வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது அடி தடத்து மேலேங்க ஒரு தெற்கு பார்த்து சைட்டில் ஒரு எட்டு வருஷமான பழைய சிமெண்ட் சீட் வீடு காட்ட போகிறேங்க. ரெண்டாயிரம் முக்கால் சென்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. இருபதுக்கு அறுபதுங்க சைட்டோட அளவு. ஏரியா சூப்பராக இருக்குங்க. முப்பது அடி தடங்க, ஏரியா பக்காவாக இருக்குது உங்களுக்கு. இந்த சைட் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டத்துலங்க இடுவாயில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பாருங்க, இந்த வீடு நான் காட்டிட்டு இருக்கிற வீடு தான். ஏரியா நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே சென்ட்டு பார்த்தீங்கன்னா நாலரை லட்சத்துலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. பழைய சிமெண்ட் சீட்டு வீடுங்க இது. ஒரு எட்டு வருஷம் ஆச்சுங்க கட்டி உங்களுக்கு. சிமெண்ட் தளம் தான், கீழெல்லாம் சிமெண்ட் தளம் தாங்க. ரெண்டு ரூம் இருக்குது உங்களுக்கு. அதாவது இந்த ஒரு ரூம் இது பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரிங்க, பத்துக்கு பதினாறுங்க, எட்டுக்கு பத்துன்னு ஒரு சமையல் கட்டுங்க. அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அதே பத்துக்கு பதினாறு ஒன்றுங்க சமையல் கட்டு ஒன்று கட்டியிருக்காங்க. சிமெண்ட் சீட் வீடு தான், ஆலா பிளாக் கல்லில் தான் கட்டியிருக்காங்க. பராமரிப்பாக நல்லா தான் வச்சுருக்காங்க, வீடு நல்லா தான் வச்சுருக்காங்க. வீடு பார்த்தி விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. ஒரு பில்டிங்கோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே வரும் உங்களுக்கு. எல்லாமே சுற்றி வர காம்பவுண்டுங்க. எல்லா பக்கம் ஃபுல்லாகவே சிமெண்ட் தளம் போட்டிருக்காங்க. எங்கேயுமே மழை பெஞ்சாலும் எங்கேயும் வெளியில் வராது உங்களுக்கு. காம்பவுண்ட் சுற்றியுமே சிமெண்ட் தளம் இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா ச உங்களுக்கு தண்ணி லைன் இருக்குது, உங்களுக்கு தனி தொட்டி இருக்குங்க, தனி டாய்லெட் பாத்ரூம் எல்லாமே நீட்டாக இருக்குது உங்களுக்கு. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு நேரில் வாங்க. வீட்டை காட்டுற விலையை அனுசரித்து பேசி தரேங்க. உங்களுக்கு வேறு சைட் ஆகட்டுங்க, இல்லை வேறு வீடு ஆகட்டுங்க, எது தேவைப்பட்டாலும் சரிங்க, என்னோடய நம்பருக்கு நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. இல்லை உங்களோட வீடோ இல்லை உங்களோட இடமாகட்டுங்க, சேல் பண்ணி சேல் பண்ணணுன்னாலுமே நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. நல்லபடியாக கண்டிப்பாக சேல் பண்ணி தரேங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய போடுற வீடியோஸ் நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. என்னோடய வீடியோஸை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்பிக்கையோடு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நல்ல வீடோ இல்லை இடமோ நல்ல கரெக்டான விலைக்கு நியாயமாக வாங்கி தருவேங்க. நம்பிக்கையோடு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றிங்க.